Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நம்மளுடைய பிரபஞ்ச பேச்சாளராக சகோதரி புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். புவனேஸ்வரி இவங்க பார்த்தீங்கன்னா 12 பாவங்களிலும் குரு பகவான் என்ற பலன்களை வந்து சொல்ல வராகிறார். வாங்க சகோதரி வாங்க.
காலை வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் குருநாதர் அவர்களுக்கு நன்றி வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஸ்ரீ வீரசக்தி விநாயக பெருமானே போற்றி போற்றி. அம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் 6வது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் திருமதி ஈஸ்வரி ராஜ் மற்றும் திருமதி கவிதா சக்திவேல் அவர்களுக்கு நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடானும் கோடி நன்றி. எனக்கு கொடுத்த தலைப்பு 12 பாவங்களில் குரு பகவான் என்ற பலன்கள். குரு பகவான் வந்து லக்னத்தில், அதாவது முதல் பாவகத்தில் இருந்தால் அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து கௌரவமான தோற்றம் உடையவராக இருப்பாங்க. சுகமான வாழ்க்கை இருக்கும். அவங்கள தேடி செல்வம் வரும். ஜாதகருக்கு பிறந்தவுடன் அவங்களோட குடும்பம் வந்து வளர்ச்சி அடையும். ஜாதகர் ஒரு பதவி, அவராவது 40 வயசுக்கு அதுக்கப்புறம் வந்து 40 வயசுக்கு அப்புறம் அவருக்கு படிக்கணும்னு தோணும், ஆசைப்படுவார். ஜாதகருக்கு வந்து ஒரு பதவி உண்டு. அரசியல் அரசாங்க தொடர்பு இருக்கும். சிறு வயதிலேயே வருமானம் செய்கிற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, குடும்ப வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அழகான முகம், சிறு வயதிலேயே சிறந்த கல்விமானாக இருப்பார். ஆசிரியர், ஜோதிடர், சட்டம் இந்த துணையில் வேலை கிடைக்கும். குரு வந்து 5, 9 இருந்தால் அவங்க வீட்டில் வந்து திருவாசகம், ஆன்மீகம், சுந்தரகாண்ட புத்தகங்கள்லாம் இருக்கும். அவர் வந்து இனிமையாக பேசக்கூடியவர். இளம் வயதிலேயே திருமணம் நடந்ததும் அனைத்து பாக்கியத்தையும் அவர் அடைந்துருவார். தெய்வ பக்தி உடையவராக இருப்பார். பெரியவர்களிடம் வந்து ஒரு மரியாதை கலந்தவராக இருப்பார். மன்னருக்கு சமமான சிறப்புகளை உடையவராகவும் சபையில் வந்து போற்றக்கூடிய திறமை உடையவராக இருப்பார். பேச்சினால் வந்து பிறரை கவரக்கூடியவராகவும் சொற்பொழிவாற்றும் ஆற்றல் உடையவராகவும் எல்லாவற்றிலும் கவனம் உடையவராகவும் இருப்பார். தலைமை பண்பினை வந்து பெற்றவராகவும் சுவையான உணவினை உண்பவராகவும் இருப்பார். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் படிப்புக்காக வெளியூர் பயணம் சென்று படிப்பவராகவும் அல்லது ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவராக இருப்பார். சகோதர சகோதரிகள் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் வந்து ஜாதகரை விட வசதியானவங்களாக இருப்பாங்க. தந்தைக்கு ஒரு பதவி இருக்கும். அவருடைய எழுத்தும் குரலும் அழகாக இருக்கும். 3 வயதுக்கு மேலே அவங்க குடும்பம் வந்து நல்ல வளர்ச்சியில் இருக்கும்.
9ஆம் இடத்தை வந்து குரு பார்த்தா தந்தை வந்து தொலை தூரத்தில் இருப்பார். அப்படி இல்லைன்னா ஆசிரியர், ஜோதிடர் யாராவது அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஜாதகருக்கு வந்து ENT பிரச்சனை இருக்கும். 3ஆம் இடத்தில் குரு இருந்தால் ஜாதகன் உடன் பிறந்தவர்களால் அவமானம் அடைவார். ஞான உபதேசம் செய்தவராகவும் தர்ம காவிய கவிதைகள் கேட்பதில், கதை கேட்பதில் ஆர்வம் உடையவராக இருப்பார். ஆயுள் குறைவு உடையவராக இருப்பார். காதில் வந்து ஒரு ஆபரணம் போட்டிருப்பார். அரசாங்கத்தை பணியாற்றக்கூடியவராகவும் செல்வ சேர்க்கை உடையவராகவும் இசைக்கலையில் வந்து வல்லவராகவும் இருப்பார். 4ஆம் இடத்தில் குரு நின்றால் ஜாதகர் வந்து உறவினர்கள் கூடியிருக்க வாழ்வார். தீர்க்க ஆயுள் உடையவராகவும் பலரால் புகழப்படுபவராகவும் செல்வந்தராகவும் இருப்பார். வஞ்சனை உடையவராகவும் நட்புடையவனாகவும் வித்தைகளை பல கற்று தேர்ந்தவனாகவும் இருப்பார். உடல் ஆரோக்கியமற்றவராகவும் நல்ல வீடு வாசல் போன்றவற்றில் நல்ல வாகனங்களை கொண்டவராகவும் இனிமையாக பேசக்கூடியவராகவும் நல்ல நண்பர்களை பெற்றவராகவும் இருப்பார். ராஜயோகம் உடையவராகவும் இசையில் மிகுந்த வல்லமை படைத்தவராகவும் இருப்பார். 5ஆம் இடத்தில் குரு நின்றால் பெரியோர்களிடமும் நட்பு உடையவர்களாகவும் பேச்சாற்றல் உடையவராகவும் தீர்க்க ஆயுள் உடையவராகவும் இருப்பாங்க. விவேகம் கொண்டவராகவும் சாஸ்திரங்களை கற்று தேர்ந்தவர்களாகவும் பெரிய ஞானிகளிடம் நட்புறவில் இருப்பவராகவும் இருப்பார். தாயின் பெற்றோர்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் உள்ளவராக இருப்பாங்க. குழந்தை வடிவில் உள்ள தெய்வங்களை வந்து ஆச்சாரம் உள்ள தெய்வங்களையும் மரத்தடியில் உள்ள தெய்வங்களையும் இவர் கும்பிடுவார். அதாவது பொங்கல் வைத்து இனிப்பு வைத்து சாமி கும்பிடுவர்களாகவும் வேஷ்டி சேலை வைத்து படையல் போட்டு சாமி கும்பிடுவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு குலதெய்வம் வந்து பாலமுருகன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 5இல் முதல் குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறந்தால் நல்லது. ஜாதகர் வந்து 40 வயசுக்கு மேலே வளர்ச்சி அடையவராக இருப்பார். சட்டம் தெரிந்தவராகவும் இருப்பார். இவர் குடும்பம் வந்து மனிதநேயம் உள்ளதாகவும் சீட்டு தொழில், வெளிநாட்டு வருமானம், ஜவுளி வியாபாரம் இதெல்லாம் செய்பவராக இருப்பாங்க. 6ஆம் இடத்தில் குரு நின்றால் ஜாதகன் வந்து ஞானமுடையவராகவும் பொருள் அறிவு உடையவராகவும் அரசர், அந்தணர், புத்திரர் ஆகியோர்கள் பகைத்து கொள்பவராகவும் கலகம் செய்பவராகவும் இருப்பாங்க. வேலையில் அவமானமுடையவர், சோம்பல் உடையவராகவும் நோயுடையவராகவும் இருப்பாங்க. குழந்தை தாமதமாக இவருக்கு பிறகும் குரு 6, 8, 12 இருந்தால் சுபகாரிய தடையும் பொருளாதார தடையும் கொடுக்கும். பொருளாதாரம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். எதிரிகள் ஆச்சாரமானவராக இருப்பாங்க. அந்தணர், பூசாரி, ஜோதிடர் இவர்களை வந்து எதிரியாக நினைப்பவர்கள் அவர்கள். உறவுகள் முறியும்.
இவருக்கு வயிறு பிரச்சனை, மஞ்சள் காமாலை போன்றவை உபாதைகள் இருக்கும். ஏழாம் பாவத்தில் குரு இருக்க இஜாதகருக்கு விருப்பமான கலத்திரம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஆர்வமுடையவராக இருப்பார். சுகம் உடையவராகவும் தைரியம் மிக்கவராகவும் இருப்பாங்க. ராஜ கன்னியரால் லாபம் அடைவார்கள். பலருக்கு தெரிந்தவர்களாகவும் பாக்கியம் உள்ளவனாகவும் இருப்பாங்க. ஏழில் குரு இருந்து நீர்கிரக தொடர்பு இருந்தால் திருமணத்தன்று மழை பெய்யும். எட்டாம் பாவத்தில் குரு நின்றால் பிறந்த ஜாதகன் நல்ல புத்தியை கொண்டவனாகவும் நீண்ட ஆயுள் உடையவராகவும் இருப்பார். புகழ் மிக்கவராகவும் ஆச்சார குறைபாடு உள்ளவராகவும் திறமையாக பேசக்கூடியவராகவும் இருப்பாங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் அன்பு பாராட்டுவராக இருப்பார்கள். கீழ்ப்பணிந்துள்ள பணியில் இருப்பவராக இருப்பார். தீமையான செயல்களை செய்பவராகவும் அவமானப்படுத்துபவராகவும் இருப்பார். ஒன்பதாம் பாவத்தில் குரு நின்றால் இந்த ஜாதகன் மந்திரியாக விளங்குவார். அனைவராலும் புகழப்படும் ஞானமிக்கவராகவும் அரசனிடம் சேவை செய்பவனும் மன்னனுக்கு நிகரான புகழ் உடையவராகவும் இருப்பார். அனைத்து பாக்கியங்களையும் பெற்றவர். அந்தணராலும் மன்னராலும் பொருள் வருமானம் உடையவராக இருப்பார். 10ஆம் இடத்தில் குரு நின்றால் இந்த ஜாதகன் எடுத்த காரியத்தை நிறைவேற்றும் சாமர்த்தியசாலியாக இருப்பார். எல்லோரிடத்திலும் சுமூகமாக பழகக்கூடியவர். செல்வந்தன், தர்மவான், கல்வி கற்றவன், தீர்க்க ஆயுள் கொண்டவர், மன்னர்களால் மதிக்கப்படுபவர். குரு சந்திரன் 10ஆம் இடத்தில் இருந்தால், குருவுக்கு சந்திரன் 10ஆம் இடத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் தர்மவானாக இருப்பார். தீர்க்க ஆயுள் கொண்டவர், பிரபலமானவர், தொழிலுடையவர், புகழ் உடையவராக இருப்பார். காரியங்களில் வல்லவராகவும் மன்னருக்கு நிகரான புகழுடையவராகவும் வெற்றி உடையவராகவும் இருப்பார். சிவபூஜை செய்பவராகவும் புனித யாத்திரை செல்லக்கூடியவராகவும் இருப்பார். 16ஆம் இடத்தில் குரு இருக்க ஜாதகன் மன்னருக்கு நிகரான பெருமையை பெற்று விளங்குவார். நல்லறிவு பெற்றவர், கல்வி கேள்விகளில் சிறந்தவர், நல்ல வாகனம், உண்மையான ஞானமுடையவர். பொன் வாணிபத்திலும் அந்தணர்கள் பிள்ளைகளாலும் மன்னர்களாலும் நல்ல வித்தைகளை செல்வ வரவு உடையவராக இருப்பார். 12ஆம் இடத்தில் குரு இருந்தால் இந்த ஜாதகன் சோம்பேறியாக இருப்பார். பிற தேசங்களில் தங்கி வாழ்பவர். இரு வித்தைகளில் தேர்ந்தவராக இருப்பார். அலைபவனாகவும் இருப்பார். கோபமுடையவனாகவும் அந்தணர்களாலும் புத்திரர்களாலும் பொன்னாலும் நிறைந்தவற்றை நிறைவேற்ற இயலாது மனத்துயரம் அடைவார். அதிக பணியாட்களை உடையவர். சயன இன்பத்தை பெறுபவர். குரூர சிந்தனையை உடையவர். சபையில் நன்றாக பேசக்கூடியவராகவும் விளங்குவார். இந்த வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட சங்கருக்கு நன்றிகள். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் எஸ் புவனேஸ்வரி. என்னுடைய ஃபோன் நம்பர் 8973910711. நன்றி, வணக்கம்.
சகோதரி அவர்கள் குரு பகவான் எந்த லக்னத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத மிக அருமையாக சொன்னாங்க. அவங்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பில் ஒரு சின்ன மரியாதை செலுத்தப்படுகிறது.